மேனியும் நான்கவாயும் நாலிரு புஜமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்மடியும் இரண்ட முக்குரு மூன்று கொலொளி மார்பும் பொற்பதம் கடந்த துரிய விஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் முகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயப் பிறவி மயக்க மறுத்து திருந்தியம் தலை தெளித்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து உபட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதென கருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திரு கடிந்து நலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்து ஒன்பது வாயின் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பது காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரானந்தி பேச்சுரையறுத்து இடையில் கலையில் எடுத்தறிவித்து கடையில் கடையில் கிளாபம்
எத்துவா எத்துவா எத்துவா. டிவி நானாம் கவிம் கவிம் கவீனாம் பவஸ்ரோத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சృண்வன்னோதிபி சீரசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமோ நம. தன்னோ மித்ரஷம் வருணः சன்ன இந்திரோ ப்ரகஸ்பதி தன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ துவமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மாமாவீத் தத்புத்தாரமாவீத் ஆவீம் பக்தாரம். ஓம் சஹஸ்ரான் சஹஸ்ராந்தக சகசிரசீருஷா புருஷக சகசிராட்ச சகசிரபாத் சபோமி ஸ்வதோமி ஸ்வாஹா.
மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் நான்கெடு பாம்பின் அமிழ் நாவில் உணர்த்தி
மூடுமா, பிரிச்சு ஊத்துறாங்க பாரு.
விடு விடு விடு, இந்தாங்க, எடுத்துக்கோங்க.
குண்டலி அதனில் கூடிய அசம்பை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூன்றொரு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆனந்த இயக்கமும் குமுத சகாயன் புறத்தையும் கூற சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தில் முறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் பெண்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு பெரிய நிலையும் பெருசெனப்படுத்தி கருத்திற்கு கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்ன வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருவழி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல்களை அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவினுக்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கனிமுட்டி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமின் தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அறம்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே.
அந்த குடத்தை எடுத்துட்டு வந்துரு. குடத்தை மேலே வச்சுரு.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். கம் கம் கணபதி கம் கம் கணபதி கம் கம் கணபதி ஓம். கணபதி என்றே காரியம் செய்தோம் விக்ன விநாயகா. அக்காரியம் யாவிலும் வெற்றிகள் கண்டோம் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். மலைக்கோட்டை உச்சி கணபதி ஓம் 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 கணபதி ஓம். வரமுறையில்லா வடிவம் படைத்த விக்ன விநாயகா, வழிமுறையே காட்ட விரைவாய் வருக சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். உலகம் எங்கும் உருவம் கொண்ட விக்ன விநாயகா, என் உள்ளந்தன்னில் மறைபொருளாகும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். ஐந்து கரத்தால் அபயம் தருவாய் சக்தி விநாயகா சிவசக்தி விநாயகா.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பால் அபிஷேகம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். கயமுகாசுரன் அடக்கிய கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். சுழியில் தொடங்கி சுந்தரமாகும் விக்ன விநாயகா, ஒரு சுழுமுனையேறி சிவரசமாகும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். வேலூரின் செல்ல கணபதியோம் ஓம் ஓம் கணபதி ஓம். விழியில் கலந்து அருளை வீசும் விக்ன விநாயகா, உன் மொழியால் இங்கு அருளை பேசும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். அகவல் கேட்டும் பாரதமே கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். தோப்பு கரணம் நேற்று கொள்ளும் விக்ன விநாயகா, என்றும் தோத்தா நிலையை ஏற்று அளிக்கும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். இருளை நீக்கும் ஈஸ்வர கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். மாடம் கிடைக்கும் மந்திர வடிவே விக்ன விநாயகா, உன் மாதவ முகத்து புன்னகையருள்வாய் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். தாய் தந்தை உலகம் ஒன்றாய் ஓம் ஓம் கணபதி ஓம். அகவல் பாடும் அருகதையருளும் விக்ன விநாயகா, அப்பகுதியிலங்கள் பேற்றினை வளர்க்கும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். விஜய கணபதி வீர கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். சந்தன உருவில் சுந்தரம் காட்டும் விக்ன விநாயகா, நறு கந்தம் எங்கும் பெருமை தரும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். திருவையாற்றில் ஆதி கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பானை வயிற்றில் வானம் அளக்கும் விக்ன விநாயகா, உன் வாக்கில் மனதில் வஞ்சனை தருவாய் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பசும்பால் அபிஷேகம். நல்லா வேண்டிக்கங்க.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். திருவாவடுதுறை அழகிய கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். கூடம் அமர்ந்த உரும்பின் வடிவே விக்ன விநாயகா, உன் கொஞ்சம் கிடக்கும் குடிகள் காப்ப சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி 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 ஓம். சக்தி சக்தி கணபதி சுந்தர கணபதி ஓம் ஓம் கணபதி நாயகா. ஓர் அரச மரத்தடி மேலே அமர்ந்த சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா.
விநாயக பெருமானுக்கு தயிர் அபிஷேகம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். சொர்ண கணபதி குபேர கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். கும்பம் ஏந்தி குவலயமாக்கும் விக்ன விநாயகா, நீ குருவாய் வந்து யாவும் மொழிக சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். குமாரவயலூர் ஐயா கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
இப்போ நம்ம இளநீர் அபிஷேகம் பார்க்க போகிறோம்.
வளையும் கையால் ஆசி அளக்கும் விக்ன விநாயகா, நீ வளையாயுரமாய் என் நெஞ்சில் நிற்ப சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். திருக்குடந்தை தஞ்சை கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பீடம் அமர்ந்த பெரிய கடவுளே விக்ன விநாயகா, உன் பெயரருளாலே பெருமை சேர்க்கும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். மூலா பொருளே முதன்மையானவன் ஓம் ஓம் கணபதி ஓம்.
நம்ம விநாயகருக்கு வந்து விபூதி அபிஷேகம் பார்க்க போகிறோம்.
பாசம் ஏந்தி பாசம் காட்டும் விக்ன விநாயகா, என் பக்தியை ஏற்றி நேசம் காட்டும் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். சதுர்த்தி நாயகனே சக்தியுள்ளவன் ஓம் ஓம் கணபதி ஓம். பிடித்து வைத்த உருவில் பேசும் விக்ன விநாயகா, நான் மறையாய் திகழும் நிறைவாகழுக சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பாணி பாக்கம் வரசக்தி கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். அங்குசமாட அகர நடக்கும் விக்ன விநாயகா, என் அங்கம் சிலிர்க்க ஆடிடுவாய் சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். திருவாலு பாடி சுந்தர கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். ஆற்றங்கரையில் காத்து கிடக்கும் விக்ன விநாயகா, அருள் ஊற்றாய் சுரந்து உள்ளம் இறங்கு சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். சித்தி கணபதி புத்தி கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பெண்மதியுடைத்து சடையில் அணிந்த விக்ன விநாயகா, நீ நிம்மதி அளித்து என்மதி நிறைவா சக்தி விநாயகா, சிவசக்தி விநாயகா.
அடுத்து இப்போ நம்ம வந்து சந்தன அபிஷேகம் பார்க்க போகிறோம். விநாயகர் பெருமானுக்கு சந்தன அபிஷேகம். விநாயகருக்கு சந்தன அபிஷேகம் பார்க்கலாம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். வல்ல கணபதி வரந்தரும் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். உருட்டி வைத்த உருவில் உருளும் விக்ன விநாயகா, உன் பாதம் சங்கு என்று காட்டு சக்தி விநாயகா, சக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். நாகப்பட்டினம் மாவடி கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
சிறகாய் செவிகள் அசைக்கும் விக்ன விநாயகா தவமோனம் அளித்து சிந்தை ஏறு சக்தி விநாயகா சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். விகடகஸ்தனே காஞ்சி கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். திருமுறையாவும் காட்டி கொடுத்த விக்ன விநாயகா நீ தெய்வ பிள்ளை பொல்லா பிள்ளை சக்தி விநாயகா சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
அடுத்து நம்ம வந்து சொர்ணாபிஷேகம் பார்க்க போகிறோம்.
ஞான கணபதி லட்சண கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். மத்தள வைத்து புத்தியின் தலையில் விக்ன விநாயகா நீ சித்த சுராசுர் போற்றிடும் கலையில் சக்தி விநாயகா சிவசக்தி விநாயகா.
விநாயகருக்கு சொர்ணாபிஷேகம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பால கணபதி பரமதயாளன் ஓம் ஓம் கணபதி ஓம். மோதகமேந்தி நேரத்தில் காக்கும் விக்ன விநாயகா முழு முதலே ஞான கடலே வருக சக்தி விநாயகா சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். தும்பி கணபதி தும்பிக்கை கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். கொம்பை எடுத்து பாரதம் எழுதி விக்ன விநாயகா உன் கோலக்கரத்தால் நம் சக்தி விநாயகா சிவசக்தி விநாயகா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். கம் கம் கணபதி கம் கம் கணபதி கம் கம் கணபதி ஓம். எங்கெங் கணபதி எதிலெங் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். எங்கெங் கணபதி எதிலெங் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். எங்கெங் கணபதி எதிலெங் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
ஓம் விநாயகனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கணேசா போற்றி. ஓம் அருகில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தோனே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் ஆதிமூலமே ஆனந்த வடிவே போற்றி. ஓம் ஆபத் சகாயா போற்றி. ஓம் இமவான் சந்ததியே போற்றி. ஓம் இடரை களைந்தோனே போற்றி. ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஈசன் குருவே போற்றி. ஓம் உண்மை வடிவே போற்றி. ஓம் உலகநாயகனே போற்றி.
நேரலையை இது வரைக்கும் பார்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
ஓம் ஊரும் களிப்பே போற்றி.
மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திப்போம்.
ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் எல்லையே போற்றி. ஓம் எங்கும்.